ஹலோ, பிரைஸ் லார்ட். இன்றைய கர்த்தருடைய வார்த்தை ஏசாயா 52ஆம் அதிகாரம் 12வது வசனம். கர்த்தர் உங்கள் முன்னே போவார். பிரியமானவர்களே, அவர் முன்னும் பின்னும் அவருடைய சமூகம் நம்மோடு கூட இருந்து இந்த நாள் முழுவதும் நம்மை வழிநடத்துகிறதா இருக்கிறது. ஆண்டவர் நம்மோடு இருக்கிறார். அவர் நமக்கு முன்னே சென்று எல்லா கோணலானவைகளையும் எல்லா கரடு முரடானவைகளை சரியாக்குகிறவராகவும், பள்ளங்களெல்லாம் உயர்த்தப்படும், சகல குன்றுகள் எல்லாம் தாழ்த்தப்பட்டு எல்லாம் சமமாக ஆண்டவர் கிருபை செய்வார். அவர் எல்லாவற்றிலும் நம்மோடு கூட இருந்து நம்முடைய போக்குவரத்துகள், நம்முடைய ஊழியங்கள், நம்முடைய படிப்புகள், நம்முடைய வேலை ஸ்தலங்கள், நம்முடைய தொழில்கள் எல்லாவற்றிலும் அவர் கூட இருந்து நம்முடைய எல்லா தேவைகளையும் ஆண்டவர் சந்திக்கிறவராக இருக்கிறார். நமக்கு முன்னே சென்று எல்லா தேவைகளையும் எல்லா காரியங்களையும் நமக்கு சாதகமாக மாற்ற வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். ஆகவே விசுவாசிப்போம். உனக்கு முன்னேயும் பின்னேயும் ஆண்டவர் என்னோடு கூட இருந்து பெரிய காரியத்தை செய்ய போகிறார் என்று சொல்லி விசுவாசத்தோடு காணப்படுவோம். நாளை கர்த்தர் தாமே நம்மோடு கூட இருந்து பெரிய காரியம் செய்து வழிநடத்துவாராக. பிரார்த்தனை செய்வோம். எங்கள் அன்பின் சுதான பர்வத்தின் தந்தை, ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த நாளிலே நீர் கொடுத்த உம்முடைய வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் உங்கள் முன்னே போவார், இஸ்ரவேலின் தேவன் உங்கள் பிறகே உங்களை காக்கிறவராயிருப்பார் என்ற வார்த்தையின்படி நீர் எங்களுக்கு முன்னே சென்று கோணலானவைகளை செவ்வையாக்குகிற தேவனாக இருக்கிறபடியாலும் எங்கள் பிறகே எங்களை காக்கிறவராய் இருக்கிறபடியாலும் நன்றி செலுத்துகிறோம். இம்மட்டும் பாதுகாத்து வழிநடத்தின தேவன் இனிமேலும் பாதுகாத்து எல்லா தீமைக்கு விலக்கி மீட்டு பாதுகாத்து நாமத்தை மகிமைப்படுத்துங்க. இந்த நாளில் நாங்கள் செய்கிற வேலைகள், தொழில்கள், படிப்புகள், ஊழியங்கள், போக்குவரத்துகள் எல்லாவற்றிலும் நம்முடைய கரம் கூடந்து பிரிக்கார செய்து நாமத்தை மகிமைப்படுத்தி வேணுமாய் எங்களுக்காக பாடுபட்ட இயேசுவின் நாமத்தின் மூலமாக கேட்டுக்கொள்கிற எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமீன், ஆமீன்.